வேறு யாருக்காவது ப்ரமோட் பண்ணும்போது அவங்களும் உங்களை மாதிரி எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கட்டி மெம்பர்ஷிப் ஆனாங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூறுபா ரெஃபரல் கமிஷனாக கிடைக்குங்க. சரிங்களா? சிம்பிள் ப்ராசஸ் தான், நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். நோ லிமிட். ஒரு நாளைக்கு நீங்கள் இவ்வளோ தானா இல்லை, எவ்வளோ வேணாலும் எத்தனை பேர்த்த நீங்கள் ஏர்ன் பண்ணாலும் டெய்லி டெய்லி நீங்கள் அஞ்சு அஞ்சு பேரை நீங்கள் ரெஃபரல் பண்ணாலே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்தமாரி அன்லிமிட்டெட் ரெஃபரல் கமிஷன் ஒரு நபருக்கு இரநூறுபா உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரெஃபரல் ரிவார்ட்ஸ் இதெல்லாம் பாருங்கள். ஸ்டெப்பு ஒன்று பாருங்கள், காப்பி your referral. இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு இப்படி இருக்கும் இந்த ரெஃபரல். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்கா இது ரெஃபரல் கோடு. இதை அப்படியே கிளிக் பண்ணி ஷேர் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் பண்ணலாம், இல்லை இந்த கியூஆர் கோடை கூட நீங்கள் எடுத்து பண்ணலாம். சரிங்களா? எடுத்து அவங்களுக்கு அனுப்பலாம். ஸோ அனுப்பிச்சா அவங்க வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி உங்கள் ரெஃபரல் கோடை போட்டு அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி ஜாயின் பண்ணும்போது அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது உங்களுக்கு இரநூறுபா ஆட் ஆகும். ரெஃபரல் ரிவார்ட் ஃபோர்காஸ்ட். சரிங்களா? அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் இதே வேலையை டெய்லி ஒரு அஞ்சஞ்சு நபர்களை நீங்கள் ரெஃபர் பண்ணால் ஒரு ஆளுக்கு இரநூறுவா வீதம் அஞ்சு அஞ்சு நபருக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்குதா? இதே வேலையை மாதம் முழுக்க பண்ணீங்கன்னா ஆயிரம் இன்ட்டு முப்பது நாளைக்கு பண்ணும்போது முப்பதனாயிரம் ரூபா நீங்கள் மாதம் மாதம் அசால்ட்டாக சம்பாதிச்சுட்டு போகலாம். சரிங்களா? அப்புறம் அப்டேட் your bank, உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸை கேஒய்சி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா வித்தின் ஃபைவ் செகண்டில் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் வித்ராவல் கிடைக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் இன்று ஏழு நாளும் லீவுங்கிறதே கிடையாதுங்க. சரிங்களா? அதாவது ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை வித்ராவல் வேணாலும் எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் வேலெட்டில் ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆயிரம் ரூபாய் நீங்கள் வித்ராவல் போட்டு எடுத்துறீங்க. அடுத்து ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்குள்ளே திரும்ப உங்கள் வேலெட்டில் ஒரு ஆயிரம் ரூபாய் வந்துருச்சுன்னா அன்றைக்கே அதை எடுத்துக்கலாம். மறுநாள் வரை நீங்கள் வெயிட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு வித்ராவல் ஃபாஸ்ட்டாக கொடுக்குற ஒரே கம்பெனி இந்த கம்பெனி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்ததாக ரெஃபர் ஃபைவ் கிளப். இது ஒன்றுமே இல்லைங்க. ரெஃபர் ஃபைவ் கிளப்பில் டபுள் the rewards. அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு அஞ்சு மெம்பர்ஷிப்பை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா, எட்நூற்றி இருபத்தஞ்சு பிளானில் அஞ்சு மெம்பரை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இந்த லக்கி ட்ராவுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. இதுவரையும் இருபத்தி நாலு நபர்களை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த கம்பெனி பெங்களூர் அடிப்படை ஆஃபீஸாக இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தொடங்கினது. லாஸ்ட் மந்த் தான் ஓப்பனே பண்ணியிருக்கிறாங்க. லாங் டைம் ப்ராஜெக்ட்டு போட்டு லாஸ்ட் டைம் தான் லான்ச் பண்ணாங்க. சரிங்களா? சரி, ரெஃபரல் ஃபைவ் கிளப் இதில் நீங்கள் அஞ்சு ப்ரீமியம் மெம்பரை உள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. நூறு இதே மாதிரி நூறு நபர்கள் வர வரையும் கம்பெனி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அப்படி நூறு நபர்கள் வந்த உடனே குழுக்கள் நடத்துது. இப்போ அருள்ங்கிற பர்சன் இந்த குழுக்களில் வந்து அஞ்சு நபர்களை கொடு கொடுத்து அவர் கலந்துக்கிறாரு அப்படின்னா, இப்போ அருள்ங்கிற பர்சனுக்கு கார் பரிசாக கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அவர் அதை விட்டு கழிஞ்சிருவாங்க. மீதி எத்தனை பேர் இருப்பாங்க? தொண்ணூத்தொம்பது பேர் இருப்பாங்க. அந்த தொண்ணூற்றி ஒன்பது நபர்களுக்கும் நெக்ஸ்ட் மந்த் இன்னும் யாராவது எலிஜிபிள் ஆயிருந்தாங்கன்னா அந்த நபர்களையும் சேர்த்து அவங்களுக்கு ஒரு குழுக்கள் நடக்கும். அதில் ரமேஷ்ங்கிற ஒரு காரை வின் பண்ணிட்டாருன்னா ரமேஷ் கழிஞ்சிருவாரு. மீதி இருக்கிற நபர்களுக்கு எல்லாருமே அடுத்த மாதம் குழுக்கள்லையும் கலந்துப்பாங்க. ஒரு டைம் மட்டும் இல்லை, பரிசு வராத வரையும் நீங்கள் அடுத்தடுத்து நடக்கிற குழுக்களில் கலந்துக்கிட்டே தான் இருக்க போறீங்க. ஸோ அதுதான் இந்த ப்ரீமியம் மெம்பர்ஷிப்புக்கு உண்டான ஸ்பெஷாலிட்டி, ரெஃபர் ஃபைவ் கிளப்பு. சரிங்களா?
அடுத்ததாக பி எ மார்க்கெட்டிங் பார்ட்னர்ஸ். நான் இந்த நிறுவனத்தை பிடிச்சிருக்கிறேன், இந்த நிறுவனத்தை நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகிறேன், இந்த நிறுவனத்துக்காக நான் உழைக்க போகிறேன், நான் என் கம்பெனி அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு கீழே இருபத்தைந்து நபர்களை நீங்கள் ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டிங் பார்ட்னர் ஆகிறதுக்கு தகுதி, எலிஜிபிள் ஆகுறீங்க. உங்களுக்கு அதை கொடுக்கணுமா வேணாமாங்கிறது கம்பெனி தான் முடிவு பண்ணும். கம்பெனி உங்ககிட்ட பேசுவாங்க. அப்படி நீங்கள் எலிஜிபிள் ஆகி அந்த மார்க்கெட்டிங் பார்ட்னர் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே வர எந்த லெவலில் எங்கே போய் பிஸ்னஸ் நடந்தாலும், உங்களுக்கு கீழே ஒரு லட்சம்னா ஒரு லட்சமாவது நபர்கிட்ட இருந்து பிஸ்னஸ் நடந்தாலும் உங்களுக்கு ஐம்பது ரூபாய் கமிஷன் கிடைக்குங்க. ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு கீழே நீங்கள் சேர்த்து விட்ட இருபத்தஞ்சு பேரில் யாராவது ஒருத்தர் அவரும் இருபத்தஞ்சு நபர்களை சேர்த்துட்டு அவரும் இந்த மார்க்கெட்டிங் பார்ட்னராக மாறிட்டாருன்னா மட்டும்தான் அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு எந்த வருமானமும் வராது. ஸோ எவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இந்த நிறுவனம் கொடுத்துருக்குங்கிறத பாருங்கள், சரிங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மால்கோ பேவோடைய ஒரு பிஸ்னஸ் பிளான். ஒரு அற்புதமான கான்செப்டை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம ஜிபே மூலமாக பண்ணும்போது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா பண்ணுற சூழ்நிலைக்கு தான் நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். கடையில் போய் கொடுக்குறோம், இரநூத்தம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறோம், எதுவுமே கிடைக்கல. அதே ரீசார்ஜை இந்த ஆப்பில் மால்கோ பே மூலமாக நம்ம பண்ணுறதுனால தினமும் நம்ம அஞ்சு பர்சன்ட் கமிஷன் கெயின் பண்ணுறோம். அதுவும் இல்லாத முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கும் ஸ்கிராட்ச் கார்டும் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் லீகலான கம்பெனி, ட்ரஸ்டபுளான கம்பெனி, நமக்கு வருமானத்தை அள்ளி கொடுக்குற கம்பெனி, சரிங்களா? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நமக்கு ஸ்கிராட்ச் கார்டு வருது. ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. என்னுடைய ரெஃபரல் லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி கம்பெனிக்கு பே பண்ணணும், எப்படி ஐடி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ வீடியோ கொண்டான லிங்கை கொடுக்குறேன். அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்றி, வணக்கம்.